கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென். ஓ இயேசுவே, எங்க பாவங்களை மன்னியும், நரக நெருப்புல இருந்து காப்பாத்தும், எல்லா ஆத்துமாக்களையும் விசேஷமா உதவி யாருக்கு தேவையோ அவங்கள மோட்சத்துக்கு சேர்த்தரலும். ஆமென், ஆமென், அல்லேலூயா.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, இந்த காலை பொழுதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து உம்முடைய திருப்பாடல்கள் வழியாக, இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களை பலப்படுத்துவதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், உம்முடைய வார்த்தையினால் போஷிக்கிறீர். இந்த நாளின் சிந்தனைக்கு நீர் எங்களுக்கு தந்த வார்த்தை, என் மகனே மகளே, உன் ஆன்ம குருவுக்கு கீழ்ப்படிந்து அனைத்தையும் அவரிடம் விட்டுவிடு என்று சொல்லி உன் கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்திலே போட்டுவிடு, அவர் பார்த்து கொள்வார் என்று சொன்னேன். எனவே எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 9:23 சொல்லியது போல, ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வலியவர் தன் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவாராக. இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று பாசத்துடன் கூறி உடன்படிக்கை செய்து கொண்ட தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமது பார்வையில் என்னை விலைவேற பெற்றிருக்க செய்து என்மேல் அன்பு கூறுகின்ற தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இதோ என் உள்ளங்கையில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்றுரைத்த தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
மகப்பேற்றை ஏற்படுத்திய நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்றுரைத்த தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என் தாய் வயிற்றில் நான் உருவாகும் முன்பே என்னை அறிந்திருந்த தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
கருவிலிருந்தே என்னை மிக கவனமுடன் சுமந்து வந்த தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் என்னை ஏற்றுக்கொள்ளும் தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என்னை கைப்பிடித்து நடக்க பழக்கின தந்தையே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் சகோதரன் ஆபேலின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக் கொண்டிருக்கிறது என்ற வேதனையுடன் கூறிய தந்தையே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
என்ற வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே.
வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
எனவே ஏசாயா 35:3 சொல்வதைப் போல, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாலை நிலத்தில் நீரூற்றுகள் பீரிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும் என்று உம்முடைய தூய வழியை குறித்து உன் கவலைகளை எல்லாம் உன் ஆண்டவரிடத்திலே போட்டுவிடு, உன் வேதனைகளை எல்லாம் உன் ஆன்மீக குருவிடம் சொல்லிடு. இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு தந்து ஆறுதல் தந்தீரே அப்பா.
அப்பா.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய சமூகம் எவ்வளவு இன்பமானது ஆண்டவரே. இதோ வந்திருக்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். உன் ஆன்மீக குருவிடம் ஒப்படைத்து விடு. அன்று எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை, 430 ஆண்டுகளாக அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை நீர் தேர்ந்தெடுத்து மோயிசனை ஆன்மீக குருவாக அவர்களுக்கு ஏற்படுத்தினீரே. அதுபோல ஆண்டவரே, இதோ இன்று இந்த இடைவிடா சகாய மாதா பரிந்துரை ஜெபக்குழுவிலே ஒரு சிறிய மந்தையை நீர் தெரிந்தெடுத்து உம்முடைய சமூகத்தில் அமர்த்தி, இதோ இந்த பிள்ளைகளுக்கு நீர் தரும் வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கும்படியாக, சொல்லிக் கொடுக்கும்படியாக நீர் என்னையும் பலப்படுத்தி வருகிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஞானத்தை கொடுங்கப்பா. ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம்.
வலியவர் தன் வலிமை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவாராக. இதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இந்த காலை பொழுதினிலே வார்த்தைகளை அனுப்பி, அதுதான் ஏசாயா 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மிக அழகாக சொல்லும், ஆண்டவரின் ஏட்டு சுருளை ஆய்ந்து படியுங்கள். ஏசாயா 34:16 வாசித்து பாருங்கள். ஆண்டவரின் ஏட்டு சுருளை ஆய்ந்து படி.
ஆய்ந்து படியுங்கள். எதுவுமே தனித்து விடப்படுவதில்லை.
எதுவுமே தனித்தே விடப்படுவதில்லை, துணையின்றி எதுவும் இருப்பதில்லை.
இருப்பதில்லை.
ஏனெனில் ஆண்டவர் வாய்மொழிந்த கட்டளை இது, அவரது ஆவிதான் இவற்றை ஒருங்கிணைத்தது.
ஏனெனில்.
உன் கவலைகளை உன் ஆன்மீக குருவிடம் போட்டுடு, உன் வாய்களை விரிவாக திற, நான் அதை நிரப்புவேன். ஐயோ, அதிகாலை நம்முடைய திருமுகத்தை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜாவே. எங்கள் செவிகளை திறந்தருளும், கண்களை திறந்தருளும், எங்கள் வாய்களை திறந்தருளும். ஞானத்திலிருந்து வருகின்ற இறை புகழ்ச்சி இறை தந்தையே, இந்த அதிகாலை பொழுதினிலே சங்கீதம் 112:1 சொல்வதைப் போல, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர், அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவார்கள் என்று சொல்லி, இதோ சங்கீதம் 91 வழியாக நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, மிக அழகாக நீர் எங்களுக்கு ஒவ்வொன்றையும் கற்றுத்தருகிறீர். ஆனால் எங்களுடைய நிலைமை என்ன? திருப்பாடல் 69:5 சொல்வதை போல, கடவுளே, என் மதிக்கேடு உமக்கு தெரியும், என் குற்றங்கள் உமக்கு மறைவாய் நவை அல்ல. ஆண்டவரே, சங்கீதம் 69:6 சொல்வதை போல, படைகளின் தலைவரே, உமக்காக காத்திருப்போர் என்னால் வெட்கமுறாதபடி செய்யும். இதோ உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் என்னால் வெட்கமுறாதபடி செய்யும் ஆண்டவரே. இஸ்ரவேலின் கடவுளே, உம்மை நாடி தேடுகிறவர்கள் என் பொருட்டு மானக்கேடு அடையாதபடி செய்யும் ஆண்டவரே. உன் ஆன்ம குருவுக்கு கீழ்ப்படிந்து அனைத்தையும் அவரிடம் விட்டுவிடு என்று சொன்னவரே, இதோ என்னிடம் தரப்பட்டிருக்கின்ற சிறு மந்தை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா.
ஒரு நாள் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. சங்கீதம் 86:11 சொல்வதே போல, ஆண்டவரே உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும் ஆண்டவரே. உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்துகன்னு ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. சங்கீதம் 86:12 வாசித்து பாருங்கள். என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன், என்றென்றும் உமது பெயருக்கு மாட்சியளிப்பேன். ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரியது, ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர். அதனால தான் சங்கீதம் 86:14 தாவீது முறையிடுகிறார், மன்றாடுகிறார். கடவுளே, செருக்குற்றோர் எனக்கு எதிராக எழுந்துள்ளனர், கொடிய கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது, அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை என்று அநேக ஆத்துமாக்கள் உம்முடைய நினைவு பற்றி, உம்முடைய அறிவை, கடவுளை அறியும் அறிவை பற்றி நினைவே இல்லை. தன் இஷ்டம் போல வாழ்கிறார்கள், தன் இஷ்டம் போல அலைகிறார்கள், உலக காரியங்களுக்காக சுற்றி திரிகிறோம் ஆண்டவரே. இதோ வந்திருக்கின்ற உமது நாமத்தில் வந்திருக்கின்ற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவருடைய தேவைகள் என்ன என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், பலப்படுத்துகிறீர் அப்பா. சங்கீதம் 91:1 சொல்வதைப் போல, உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர்கள் எல்லாம் வல்ல நிழலில் தங்கியிருப்பார்கள். அவருடைய பாதுகாப்பில் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிற பிள்ளைகள், அவருடைய கட்டளைகளில் பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கிற பிள்ளைகள். சங்கீதம் 90:14 சொல்வதைப் போல, காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
காலைதோறும் உமது பேரன்பால், காலைதோறும் உமது பேரன்பால் மக்களுக்கு நிறைவடையும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். காலையில் அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை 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 அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் ஆற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் ஆற்ற வேண்டும். ஆராதனை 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 அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 16 முதல் 20 வரை உள்ள வசனங்கள். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 16 முதல் 20 வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 16 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகள். 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலக முடிவும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தை தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். இயேசுவின் நற்செய்தி பணி உலகெங்கும் எடுத்து செல்லப்பட வேண்டும். உலக மக்கள் அனைவரும் நற்செய்தி பெற வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய மீட்பு பணி தொடர்ந்து நடக்கணும். உலகம் முடியும் வரை இதோ நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்க போய் எல்லாரையும் சீடர்கள் வழியாக அந்த பணி தொட வேண்டும், தொடர வேண்டும் என்று இயேசு விரும்பி ஒரு கட்டளையாகவே சீடருக்கு கொடுத்தார். அதனால தான் சீடரின் நற்செய்தி பணிக்கு துணையாக இருக்க இரண்டு சிந்தனைகளை தருகிறார். முதலாவது, உயிர் தெழுந்த இயேசு வெற்றி வாகை சூடினார். ஒரு ஆழ்ந்த கொள்கைக்காக, அதாவது இறையேசு என்ற லட்சியத்திற்காக பல்வேறு பணிகளை மேற்கொண்டவர் அந்த லட்சியத்தை தான் தன்னுடைய பாடுகள் வழியாக காண்பித்தார். இறப்பின் மூலம் நிறைவு செய்து விட்டார். ஆகவே விண்ணிலும் மண்ணிலும் அனைத்து அதிகாரங்களையும் அவர் பெற்றுவிட்டார். இத்தகைய சிந்தனை பற்றி பணியை தொடர்ந்து செயல்படுத்த சீடருக்கு ஒரு மாபெரும் புத்துணர்ச்சியை பலமும் தரக்கூடிய வார்த்தைகளை சொல்லுகிறார். நான் உலகம் முடியும் வரை சீடரின் நற்செய்தி பணிக்கு உறுதுணையாக இருப்பதாக வாக்களிக்கிறார். இயேசு, அதாவது நற்செய்தி பணியை தொடங்கியவர் இயேசு, இனி அதை தொடர்ந்து வழிநடத்துபவரும் அவரே என்கின்ற மகிழ்ச்சியான சிந்தனையுடன் இந்த மத்தேயு நற்செய்தி நூலிலே நிறைவு பெறுகிறது. உன்னுடைய எல்லா காரியங்களையும் உன்னுடைய ஆன்மீக குருவிடம் ஒப்படைத்து விடு. நீங்கள் ஒவ்வொருவரும் 11 சீடர்கள், 12 சீடர்களைப் போல. ஒருவன் யூதாஸ் இஸ்காரியோத் ஆண்டவரை விட்டு மறுதலித்து விட்டு போனான். அவன் ஆண்டு கொண்டு செத்தான். ஆனால் யூதாசுக்கு பதிலாக மத்தியாவை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும்படி செய்தார். அப்போ அந்த 12 சீடத்துவத்திலே குறைவில்லை. ஒருவர் குறைந்தாலும் அந்த 12வது இடத்தை ஆண்டவர் நிரப்புகிறார். இந்த காலை பொழுதினிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்த்து இந்த அதிகாலை வேளையில் நமக்கு அறிவுறுத்துவது என்ன? உன்னுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து உன் ஆன்மீக குருவிடம் ஒப்படைத்து விடு. உன் ஆன்மீக குரு உனக்கு சொல்வதை எல்லாம் நீ செய். ஆன்மீக குரு உனக்கு கற்றுக் கொடுப்பதை நீ கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று இந்த இறை சிந்தனை, இறை இரக்கத்தின் சிந்தனை நமக்கு கொடுக்கப்பட்டது. எனக்கு அன்பார்ந்த தேவ சனமே, எனவே நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள்.
என்று ஆவியானவர் என்று நமக்கு கற்பிக்கிறார். எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள். அவருடைய சமூகத்தில் அனைத்து மக்களையும் கொண்டு வந்து சேர்க்கணும். வராத பிள்ளைகளுக்காக செபிக்கணும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உறுதியோடு இருந்து அவருக்காக ஊழியம் செய்யணும். ஏனென்று சொன்னால் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே அதிகாரத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். தம்மோடு இருக்கவும், பேய்களை ஓட்டவும், நற்செய்தி பறைசாற்றவும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பணியை செய்கின்ற திருத்தூதர்களே, சீடர்களே, அவருடைய பணியாளர்களே. ஏனென்றால் பணியாளர்கள் ஆண்டவர் வந்து பார்க்கும் பொழுது, தலைவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த பணியை செய்து கொண்டிருப்பவரே அந்த நல்ல பணியாள். எனவே ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கின்ற அருமை தேவ ஜனமே, இந்த நாளில் ஆவியானவர் நமக்கு கொடுத்த சிந்தனை, நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இரண்டு காரியம், எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்க வேண்டும். குறிப்பாக குழுவிலே வராத பிள்ளைகளுக்காக செபியுங்கள். அனைவரோடும் உறவாடி அவர்களை ஆண்டவர் சமூகத்தில் வந்து இருக்கும்படி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அழகை பசாசின் சூழ்ச்சிகளினால் அவன் இழுத்து கொண்டு போவான். உங்களை செபிக்க விடமாட்டான். உலக காரியத்திலே கண்ணோட்டமாக விட்டுவிடுவான். அவர்களுக்காக ஜெபிப்போம், அனைவருக்காக ஜெபிப்போம். மன்னியுங்கள், 7-70 முறை மன்னியுங்கள் என்று சொன்னவர். மன்னிப்போம், மறப்போம். ஆண்டவர் சமூகத்தில் அவருடைய ஊழியத்தை செய்வதற்காக இதோ ஆண்டவர் தருகின்ற இரண்டு காரியம், நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள். இரண்டாவது காரியம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடியும் வரைவதை நான் உங்களோடு இருக்கிறேன், கவலைப்படாதே. இன்னைக்கு கொடுக்கிற ஆன்மீக இறையிறக்கத்தின் செய்தி இரண்டு காரியங்களை மனதில் வைத்து இந்த நாள் முழுவதும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஞானத்தை கொடுங்கப்பா. கேட்காத பிள்ளைகள் கேட்கும்படி செய்யும். வராத பிள்ளைகளை நீர் அழைத்து வாரும் ஆண்டவரே. நீர் அழைத்து வருவதற்காய் நன்றி. நீர் உம்முடைய சமூகத்தில் அமைத்து உட்கார வைக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. சங்கீதம் 91 வழியாக நாங்கள் வாசித்தது போல, உன்னதரின் பாதுகாப்பில் இருக்கிறவர்கள் ஒரு நாளும் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. தூதர்களை அனுப்பி கட்டளையிடுவார், கட்டளையிடுவார். நீ போகும் இடமெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன்னை கட்டளையிடுவார். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ஆண்டவருடைய சமூகத்திலே நீ காத்திருக்கும் பொழுது இன்று தேவ ஜனமே, உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உனக்காக அவருடைய சமூகத்தில், இதோ என் மகளே மகனே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே நான் ஆசீர்வதிக்கவே இந்த அதிகாலை பொழுதிலே உன் பக்கத்தில் வந்திருக்கிறேன். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் என்று சொன்னவரே, அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் என்று சொன்னவர், இன்று நீங்கள் அவரை மீது அன்பு கூர்ந்ததால் உங்களையும் அவர் விடுவிக்க அவராயிருக்கிறார். இன்று உங்கள் குடும்பங்களில் ஒரு விடுதலை வரும். நீங்கள் அவருடைய பெயரை அறிந்துள்ளதால் உங்களை பாதுகாக்கிறவர் இன்று உங்கள் குடும்பங்களில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறார். நீங்கள் அவரை நோக்கி மன்றாடும் பொழுது உங்களுக்கு பதில் தருவார். உங்கள் சிந்தனைகளை அவரிடத்தில் போட்டுவிடு, உன் ஆன்மீக குருவிடம் ஒப்படைத்து விடு. உங்களுடைய துன்பங்களில் அவர் நம்மளோடு இருக்கிறார். உங்கள் துன்பங்களில் அவர்களோடு இருப்பேன், நம்மை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னவர் இன்று நம்மையும் தப்புவிக்கிற கடவுள், தடைகளை மாற்றுகிறவர், உறுதி தரும் தேவன், உயர்த்துகிறவர். ஒவ்வொரு நாளும் உங்களை உயர்த்துவாரே அன்றி தாழ்த்த மாட்டார். அவருடைய சமூகத்தில் உண்மையோடும் நேர்மையோடும் வருகிற பிள்ளைகளை சங்கீதம் 91:16 சொல்வது போல, நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன், என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இந்த நாள் முழுவதும் நீர் ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கேட்கப் போகின்ற யூடியூப் வழியாக கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ நிறைவாய் ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.